நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸில் ஓம்ஸ் எப்படி செக் பண்ணுறது ஸ்பீக்கரில் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். ஸ்பீக்கருடைய வாட் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மேக்னெட்டில் தான் மாறும். ஸோ ஓரளவுக்கு பிராண்டட் ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடியே உங்களுக்கு வாட் வந்து எத்தனை வாட்டு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது எதை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னா காயிலை பேஸ் பண்ணி வராது. ஸோ அந்த மேக்னெட் ஓகேங்களா, சிங்கிள் மேக்னெட்டாக இல்லை டபுள் மேக்னெட்டான்றதை பேஸ் பண்ணி வரும். சிங்கிள் மேக்னெட் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ சின்ன சின்ன அந்த ஹோம் தேட்டர், ஸோ அந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ், ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா. இல்லை டபுள் மேக்னெட் எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் Amplifier, ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போ எப்படி ஓம்ஸ் செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா. மல்டிமீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நிறைய இருக்கும். இந்த மல்டிமீட்டர் பற்றி நான் ஃபுல் வீடியோ ஒன்று போடுறேன். இதில் ஓம்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா இங்கே இருக்க பார்த்தீங்களா க்ரீன் கலரில், இதுதான் ஓம்ஸு. 200 ஓம்ஸு, ஸோ 2K 2000, 20,000, இது பார்த்தீங்கன்னா 2 லட்சம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மில்லியன். ஸோ அந்த மாதிரி பெருசு அதிகமாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக டபுள் டிஜிட்டில் மட்டும்தான் இருக்கும். ஸோ 3 டிஜிட்டில் வராது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா 200லேயே வச்சுக்கிறோம். இதுவே அதிகமானது தான். இருக்கிறது லோவில் வச்சுட்டு ஸோ நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர், இந்த சோனி குட்டி ஸ்பீக்கர். ஸோ இதில் ரேட்டிங் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 8 ஓம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ ஓம்ஸ்ன்றது செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு எண்டை ஸோ ஒரு நாப்லையும், ஸோ இன்னொரு எண்டை இன்னொரு நாப்லையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரீடிங் பார்த்தீங்க அப்படின்னா 11 ஓம்ஸ் இல்லை 12 ஓம்ஸ் கிட்ட வருது. ஓகேங்களா. ஸோ இது வந்து 8 ஓம்ஸ் ஸ்பீக்கர்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக மல்டிமீட்டரில் ரீடிங்கில் 12 ஓம்ஸ் கிட்ட வருது. ஓகேங்களா. ஸோ இந்த ஸ்பீக்கர், இது ஒரு குட்டி ஸ்பீக்கர், இது கம்ப்யூட்டர் ஸ்பீக்கரில் வரக்கூடிய ஸ்பீக்கரு. ஸோ இந்த ஸ்பீக்கரையும் கனெக்ட் பண்ணுற பாருங்கள். ஓகே, இந்த குட்டி ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதனுடைய ரீடிங் பார்த்தீங்க அப்படின்னா 4.5ல் இருக்குது. ஸோ 4.4 இல்லை 4.5ல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 4 ஓம்ஸ் ஸ்பீக்கர். ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய ஸ்பீக்கரை நீங்கள் செக் பண்ணணும். ஸ்பீக்கரை வந்து நீங்கள் பேரலாக போட்டிங்க அப்படின்னா 2 ஓம்ஸாக மாறிடும். இதுதான் பேரலல் கனெக்ஷன். ஓகேங்களா. இதுலேருந்து ஒரு ஒயரும் இதுலேருந்து ஒரு ஒயரும், ஸோ ரெண்டுத்தையுமே முடிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா இது பேரலல் கனெக்ஷன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதுவும் 4 ஓம்ஸ், இதுவும் 4 ஓம்ஸ் அப்படின்னா பேரலல் கனெக்ஷனில் வரும்போது எத்தனை ஓம்ஸ் வரும் அப்படின்னா 2 ஓம்ஸாக வரும். ஓகேங்களா. அதுவே நீங்கள் சீரியஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 4 ஓம்ஸு 4 ஓம்ஸு 8 ஓம்ஸாக வந்துடும். ஓகேங்களா. அதனுடைய டயம்ஃபார்ம் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா. Thank you.